Astro Bakthi Talk நேயர்களை இந்த இனிய காலை வேளையிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். பதினேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதம் மூன்றாம் நாள் விஸ்வவாச வருடத்திலே சனிக்கிழமையான இன்று தேய்பிரையுன்ற சதுர்த்ததி திதி அப்படின்னு பேர். இந்த சதுர்த்தசின்னா பதினாலாவது திதி. இந்த பதினாலாவது திதி எப்பவுமே நம்மளை வாழ்க்கையிலே ஜெயிக்க வைக்கும். வெற்றிகளையும் நேர்மையாக இருக்கக்கூடிய காரர்களுக்கு நமக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. உழவர் திருநாள் அப்படின்போம். உழைப்புக்கும் உழவிற்கும் வந்தனை செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் இன்றைக்கு. நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள். இன்றைய நாளில் காலையில் ஒரு பன்னெண்டரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும், சாயங்காலையில் ஒரு நாலரைலேருந்து அஞ்சரை வரைக்கும் நல்ல நேரங்கள் இருக்குது. ஒம்பது பத்தரை அப்படிங்கிற ராகுகாலம், குளிகை நேரம் ஆறு ஏழரை, யமகண்டம் ஒன்றரை மூணு. சூலம் இன்றைக்கு கிழக்கு பக்கம், தயிர் பரிகாரம். மகர லக்னத்தில் நாலு நாழிகை ஐம்பத்தி மூன்று வினாழிகள் இருக்கக்கூடிய இந்த சூரியன் ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடத்திற்கே உதயமாகிறார். இன்றைக்கு மூல நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தை சந்திரன் பிரயாணம் செய்வார் dhanusu ராசியில். அதனால் ஒரு மிருகசிரீஷம் அப்படிங்கிற சந்திராஷ்டமம் எஃபெக்டோட நட்சத்திரம் இன்றைக்கி இருக்குது. கீழ்நோக்கு நாள் பூமி ரிலேட்டடான விஷயங்கள்லாம் இன்றைக்கி தாராளமாக பண்ணலாம். இன்றைய நாளிலே பல விதத்திலும் நமக்கு நன்மை தரக்கூடிய நாளாக அமையக்கூடியது. வியதிபாதம் அப்படிங்கிற பாதங்களும் பத்ரைகரணம் என்கிற யோக கரணங்களும் இன்றைக்கி உண்டு. இன்றைக்கி வியாக்கதம் அப்படிங்கிற இந்த நாம யோகம் வதம், பந்தனம், தடுத்து நிறுத்துதல், பேதனம் செய்தல், குரூர காரியங்கள் செய்தல், மந்திர உச்சாரணம் செய்தல், பிறரை விரட்டுதல் அப்படிங்கிற பலன்களை கொடுக்கிறது. பத்திரை அப்படிங்கிற இந்த கரணம் வதம் செய்தல், சித்திரவதை செய்தல், சிறை வைத்தல், விளையாடுதல், ஆயுத பிரயோகங்கள், மங்கள காரியங்கள் செய்தால் தீமைகள் அப்படின்னு காட்டுறது. சனிக்கிழமையே ஸ்திரவாரம்னு பேர். இன்றைக்கி செடிகள் எல்லாம், மரங்கள் போன்ற செடிகள் எல்லாம் நடுவது ரொம்ப விசேஷமான விஷயங்கள். அதுபோல் சதுர்த்ததி திதி அப்படிங்கிறது பதினாலாவது திதி. பல் சீரமைச்சு கொள்வது, தைலம் சேர்ப்பது, யாத்திரை போகிறது, இதெல்லாம் செய்கிறது நல்லது. மூல நட்சத்திரம் அப்படிங்கிற dhanusu ராசிக்குள்ளார மூல நட்சத்திரத்துக்குள்ளார இருக்கிறதுனால இன்றைய நாளிலே நாமகரணம் அப்படிங்கிற பேர் வைக்கிறது, காது குத்திக்கிறது, விதை விதைக்கிறது, கடந்திக்கிறது ரொம்ப நல்லது. கோச்சாரப்படி இங்கே எங்கெல்லாம் இருக்காங்க இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் மாந்தியோடு சேர்ந்து மகர ராசியிலே குழுமமாக அமர்ந்திருக்கிறார்கள். ராகு கும்பராசியிலே, மீன ராசியிலே சனியும், மிதுன ராசியிலே குரு வக்கரமாகவும், சிம்ம ராசியிலே கேதுவும் இருக்க, dhanusu ராசியிலே புதனும் சந்திரனும் சேர்ந்த அமரையுடைய கோச்சாரத்திலே இன்றைய நாள் இருக்கிறது. சிவராத்திரி, மாத சிவராத்திரியான இந்த நாள் சிவனை வழிபடுவது ரொம்ப நல்ல விசேஷத்தை கொடுக்கும். அது ஒரு சனிக்கிழமை சிவனை வழிபட்டால் நினைத்த மாத்திரத்தில் நீங்கள் நினைத்ததெல்லாம் கிடக்கும், நடக்கும் அப்படின்னு இருக்குது. அதனால் இன்றைய நாள் சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். கணு வைத்தல் அப்படின்னு சொல்லுவோம், கணுப்படி வைத்தல்னு. சகோதரருடைய உறவு மேன்மாடுக்காக கணு வைப்பது இன்றைக்கி நல்ல விஷயங்களாக இருக்கும். அதனால் இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக அமையட்டும். நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி நண்பர்களே. உங்கள் ராசியினுடைய தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சூரியனும் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து அமரக்கூடிய இந்த நாள் உங்களுக்கு சில மனத்திலே போராட்டங்கள் கொடுக்கக்கூடியதாக அமையும். எதையுமே நம்ம கொஞ்சம் கூலாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவசரப்படாதீங்க. செய்கிற காரியத்தை ஒரு தடவைக்கு பத்து வாட்டி யோசித்த பிறகு செய்யுங்க. பைசாவுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்காது, பண ப்ராப்ளம்லாம் இருக்காமல் இருக்கும். ஆனாலும் காரியங்கள் மெதுவாக தான் நடக்கும் அப்படிங்கிறத மனசில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிடுங்க. சுக்கிரன் பத்தாம் இடத்தில் இருந்தாலே தொழிலிலே நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும்னு சொல்லுவோம். அதனால் கொஞ்சம் தொழிலே கவனங்கள் எக்ஸ்ட்ராவாக வேணும். அவசர காரியங்கள் தவிர்க்க வேண்டிய நாள் அப்படின்னு வைத்துக்கலாம். நிறைய விஷயத்தில் குடும்பத்தில் சுபிட்சமான எண்ணங்கள்லாம் திருமணங்கள் போன்றவற்றையெல்லாம் தடைகளாக இருந்ததெல்லாம் நீங்கும். இன்றைய நாளிலிருந்து அதற்கான காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே சிவனை வழிபடுவது ரொம்ப முக்கியம். சிவ வழிபாடுகள் உங்களுடைய வாழ்க்கையிலும் சிந்தையிலும் பலவிதத்திலும் குழப்பமில்லாத வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. மௌனமாக எதையும் சாதித்து கொள்ளக்கூடிய எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். செய்யக்கூடிய காரியங்களிலே தெளிவும் சிந்தனையிலே எந்த விதமான தடைபாடும் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் மிருகசிரீஷக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். இன்றைக்கி சந்திராஷ்டம எஃபெக்ட் இருப்பதனாலே முக்கியமாக அந்த சுவாச கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்புகள், இந்த பனியோட தொல்லை அப்படின்னு சொல்லுவோம், அப்படி இருக்கும். அதனால் கொஞ்சம் அதுக்கான பில்ஸ் எடுத்துக்கிற மாதிரி மாத்திரைகள் எடுத்துக்கொள்வதாக வாய்ப்புகள் உண்டு.
நீங்கள் எந்த காரியமும் தெளிவாக தான் செய்ய போகிறீங்க, குழப்பம் இல்லாமல் செய்ய போகிறீங்க. அதனால் வரக்கூடிய லாபங்கள் உங்களை வந்து சேரும். ஏன்னா உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால பொருள் வரவுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. கல்யாண காரியங்கள்லாம் தடைபட்டு இருந்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய சூழ்நிலை, புதிய வரன்கள் நல்லபடியாக அமையும். தொழிலிலே முன்னேற்றங்கள், ஸ்திரவாரம் அப்படிங்கிற இந்த நாளிலே உங்களுக்கான எதிரிகள் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதனால் ஒரு நல்ல சுபிட்சமான தேர்வை இன்றையிலிருந்து நீங்கள் செய்ய போகிறீர்கள் அப்படின்னு மனசில் சந்தோஷத்தை கொள்ளுங்கள். அதில் சந்தோஷமாக சாந்தமாக இன்றைக்கி நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணம் இன்றைய நாளின் சிவ வழிபாடும் சிறந்ததாக அமையும். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. இன்றைய நாள் உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய குரு வக்கரகதியில் இருக்கும். உங்கள் ராசிக்கு நேர் பார்வையிலே சந்திரன் அமர்வது, மூல நட்சத்திரத்தை வந்து அமர்கிறார் உங்கள் ராசிநாதனோட. அப்போ உங்களுக்கு எல்லா விதத்திலும் உங்களுக்கு கலத்தத்துடன் நல்ல சந்தோஷங்களும் சுகங்களும் வருவதற்கு வாய்ப்பு. குடும்பத்தில் ஒரு நல்ல சுபிட்சமான நிகழ்வுகள், மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்று. கால வேளையில் கொஞ்சம் மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே அவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கிடுங்க, அவசரப்படாதீங்க. மற்றபடி இன்றைக்கி ஒரு பெரிய கஷ்டங்கள் ஒன்றும் இல்லை. மற்றவர்களின் ஆதரவுடன் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை தருவதாக அமைவதனம். அஷ்டமத்தில் உட்கார்ந்திருக்கிற சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த சேர்க்கைகள் உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு அசதியும் சில விஷயங்களில் பயங்களும் கொடுக்கறதுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். குடும்பத்தில் கலத்திரத்தினுடைய உடைய நல்ல இன்பமயமான சூழ்நிலைகள் உண்டு. அவங்களுடைய வார்த்தைகளிலே கணவன் மனைவிக்குள்ளே ஒரு இணக்கமான நண்பு நட்பு இருப்பதனாலே இன்றைய நாள் இனிமையாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி நண்பர்களே. இன்றைய நாள் உங்கள் ராசியின் ஏழாம் பார்வைக்கு இருக்கக்கூடிய சூரிய சுக்கிர செவ்வாயுடைய சேர்க்கை உங்களுக்கு அலைச்சல்களை கொடுத்தாலும் உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடமான dhanusu ராசிக்குள்ளே அமர்வது, சூரியனும் சுக் சுக்கிரனும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிற இடத்துலேருந்து பார்க்கறதுனால கலத்திரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய இந்த நாளிலே குருவின் பார்வை மூல நட்சத்திரத்தின் மேலே இருப்பதனால், உங்களுடைய ராசியின் ஆறாம் இடத்தில் மேலே இருப்பதனாலே பொருள் வரவுக்கும் மகிழ்ச்சிக்கும் நல்ல வாய்ப்புகள் உண்டாகிறது. கொஞ்சம் செலவுகள் கட்டுப்படுத்தி கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு பெருமையை சேர்க்கக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். பல விதத்திலும் இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடான எண்ணங்கள் எல்லாம் வரும். இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும், இதிலெல்லாம் சக்ஸஸ் ஸ்டோரி கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். இதனால் வாழ்க்கையிலே நிறைவுகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளின் துவக்கம் இன்றையிலிருந்து இருக்கிறது.
இன்றைய நாளில் ஆறு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சிவனின் வழிபாடும் ரொம்ப முக்கியம். சிவ வழிபாடினாலும் ஸ்திரவாரமான சனிக்கிழமையிலே இதை துவங்குவதனாலும் உங்கள் வாழ்க்கையிலே பல பல ஏணிகளும் படிகளும் உங்களுக்காக காத்திருக்கிறது. வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி நண்பர்களே. உங்கள் ராசியினுடைய ஐந்தாம் இடத்திலே குழந்தை ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல அதிர்ஷ்டங்களே இருக்கக்கூடிய இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். அப்போ எதிர்பார்ப்புகள் இன்றைக்கி நிறைய இருக்கும். இரண்டாம் இடத்தோட புதன் இருப்பதனாலே நன்மைகள் அங்கே இருக்கிறது. ஆனாலும் அவசரப்பட்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும். அதனால் கோபத்தை கொஞ்சம் கொண்டு வரக்கூடிய நாளாக அமைகிறதுனாலே கொஞ்சம் அடிஷ்னல் காஸ்ட் கொஞ்சம் காஷனோடு இருங்க. பன்னெண்டுக்குரிய சந்திரன் ஐந்தாம் இடத்துல அமர்வு அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிட அடிப்படையிலே. அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களும் புதனுடன் சேர்வது மனதிலே தடுமாற்றங்கள் நிறைய வரும். இந்த தடுமாற்றத்தினாலே நீங்கள் தவறுகள் இழைப்பதற்கான வாய்ப்பு, அதனாலே கொஞ்சம் மற்றவங்ககிட்ட நோஸ்கட் வாங்கிக்கிறதெல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க, அவசரப்படாதீங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உங்களுக்கு அட்வைஸு. ஒன்பது ஆறு இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்ணை மூடி நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு தெளிவையும் நல்லதொரு திறனான செயல்பாட்டையும் தரும். வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. காலச்சக்கர புருஷத்தின் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அனைத்து விதமான விஷயத்திலும் தைரியத்தையும் செய்யணுங்கிற உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. இன்றைய நாளிலே உங்கள் ராசியின் நாலாம் இடமான சுகஸ்தானத்துக்குள்ளரையே சந்திரன் அமர்கிறார். அப்போ வீடு, மனை, வாகனங்களிலே பலவிதமான புதிய எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு மனதிலே நிறைவை தரக்கூடிய நாள். ஏன்னா குருவின் பார்வை அனைத்து சுகங்களையும் பெருக்கி தரும். அதனால் இப்படிப்பட்ட ஒரு நாளில் மனோகாரகன் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்துக்குரிய இந்த சந்திரனை சேர்ந்ததுனாலே அனைத்து விதமான லாபங்களும் மன நிறைவுகளும் பெருகக்கூடியது. இந்த நாளில் நீங்கள் அழகாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். நான் சதுர்த்ததியினாலே வெற்றியை தருவது நேர்மையான வெற்றி அப்படின்னு சொல்லுவோம். எதையுமே நம்ம யோசித்தால் நமக்கு வேண்டியதை கரெக்டாக கேட்டிங்கன்னா கரெக்டாக கிடைக்கும். ஏடிஎம்மில் ஒரு கார்டை சொருகி நமக்கான லிமிட்டுக்குள்ளார பணத்தை போட்டால் வருது இல்லைங்களா, அதே மாதிரி இந்த விஷயங்களும் உங்களுக்கான விஷயங்களாக ரிட்டர்ன் வரும். அப்படிங்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு சு சுபிட்சமான நாள். எட்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்வதும் சிவபெருமானை வழிபடுவதும் கூடுதலான சிறப்புகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். வணக்கம் துலா ராசி நண்பர்களே.
கொடுக்கறதுல எந்த விதத்துலேயும் உங்களுக்கு மனதில் சலனமே இல்லாமல் கொடுத்து எல்லாரையும் மகிழ்விப்பதிலே சந்தோஷப்படுவதிலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எண்ணம் உண்டு. அப்படிப்பட்ட நீங்கள் முயற்சி ஸ்தானத்திலே அமரக்கூடிய சந்திரனாலே இன்றைக்கு நிறைய கொடுக்கணும்னு எண்ணங்கள் வரும். அப்போ நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை உங்கள் மனது பெற்றுக்கொள்கிறது. ஏற்கனவே குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அவரும் இந்த சர்வீஸ் ஓரியன்டாக கொடுக்கறது, தர்ம காரியங்கள் செய்வது போன்றவற்றில் இருக்கிறதுனாலையும் கௌரவ பதவிகளை உங்களுக்கு பெற்றுத் தருகிறார். இந்த கௌரவ பதவினாலே உங்கள் தனம் பெருகுகிறது, புகழும் பெருகுகிறது அப்படிங்கிறது உண்மை. சூரியன் அமர்ந்திருக்கக்கூடியது சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல உட்கார்ந்தனால் மண் மனை வாகனங்களிலே ஒரு முயற்சிகள் எல்லாம் வெற்றிகள் தருவதாகவும் சூரியனும் உங்கள் ராசிநாதனன் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து அமர்கிறார்கள். இந்த மூணு பேர் காம்பினேஷன் வெற்றியை உங்களுக்கு தரப்போகிறது. ஐந்து ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணும் சிவனின் வழிபாடும் சிறப்பாக அமையப்போகிறது. வணக்கம் விருச்சிகராசி நண்பர்களே. மனதிலே அன்பு, கருணை இதை அழகாக உங்களுடைய மனதில் கொண்டு குடும்பஸ்தானத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சந்திரனுடைய பிரவேசமானது குருவினால் பார்க்கப்படுவதனாலே அனைத்தையும் ஹேண்டில் பண்ணுறது என்னால் முடியும், எது வேணாலும் சமாளித்து செஞ்சிருவேன் அப்படிங்கிற திறமை கொடுக்கும். இன்றைக்கி உழவர் திருநாள். உழவர் திருநாள் என்னாலே உழைப்பிற்கான பலனை பெறக்கூடிய நாள். அப்படிப்பட்ட நாளிலே உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தருவதாக இருக்கும். அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாழ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி எந்த விதத்திலும் தடையே இல்லாத ஒரு நல்ல அன்பை பொழியக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. குழந்தைகளுடன் குடும்பத்துடன் நல்லா சந்தோஷமாக எதை கேட்டாலும் வாங்கி தரேன் ரெடி அப்படிங்கிற ஒரு வேர்டோடு நீங்கள் இன்றைக்கி ப்ரொசீட் பண்ணுறீங்க. அதனால் உங்களுக்கு நிறைய கனெக்டிவிட்டி நிறைய இருக்கும். அதனால் வாழ்க்கையிலே சுபிட்சங்களும் வளங்களும் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே சிவபெருமானை வழிபடுவதும் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கம் திருப்பிவிடும். வாழ்க வளத்துடன். வணக்கம் dhanusu ராசி நண்பர்களே. செய்யும் தொழிலே தெய்வம் என்ற உயர்ந்த நோக்கை இன்றைய நாள் உங்களுக்கு புலப்படுத்தும். உழைவிற்கும் உழைப்புக்கும் அனைத்து விதமான நன்மையை தரக்கூடிய இன்றைய உழவர் திருநாள் அன்று குருவினால் உங்கள் ராசி பார்க்கப்படுவதனாலே உடல் ஆரோக்கியத்தினை பற்றின சிந்தனைகளும் மனதிலே என்ன ஓட்டங்களும் நல்லபடியாக அமையக்கூடியதாக அமைகிறது. புதச்சந்திர சேர்க்கை அப்படிங்கிறது உங்கள் புத்தியை கொஞ்சம் தெளிவுபடுத்தும், பிரயாணங்களை உண்டு பண்ணும், அதனால் லாபங்களை கொண்டு வரும்.
சூரியன், சுக்கிரன், செவ்வாய் சேர்ந்து அமரக்கூடிய இரண்டாம் இடமானது உங்களுக்கு சின்ன சின்ன மனக்கவலைகள் கொடுத்தாலும் அதை எல்லாத்தையும் விலக்கி கொடுக்கக்கூடிய ஒரு நன்மையை பயன் கொடுக்கக்கூடிய நல்ல நாள் இன்று. பண வரவிற்கு பிரச்சனை இருக்காது, நல்லதாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனாலும் இன்றைய நாளிலே எதையுமே தாங்கும் இதயமாக நம்ம மனதை கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையும் அழகாக செய்யணுங்கிற அந்த கரெக்டான ஃப்ரேம் ஒர்க்கோடு போகும்போது லாபம் உங்களை தடைபடாமல் வந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறது தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இன்றைக்கி சிவ வழிபாடு. இதனால் வரக்கூடியது லாபங்கள். ஒன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை துணை புரிய அழைத்து கொள்ளுங்கள். இதனால் இனிதாக அமையட்டும். வணக்கம் மகர ராசி நண்பர்களே. ராசியின் பனிரெண்டாம் இடம்ங்கிற விரயஸ்தானத்துக்குள்ளர் இன்றைக்கு சந்திர பகவான் இருக்கிறார். ஆறு ஒன்பது அப்படிங்கிற ஸ்தானத்துக்குரிய புதனும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த நாளிலே குருவினால் பார்க்கப்படுவதனாலே விரயங்கள் கட்டுப்படும். செலவுகள் கண்ட்ரோல் ஆனாலே வரவுன்னு எடுத்துக்கலாம். அப்படி தனங்கள் கொடுக்கக்கூடிய நாள் இன்று. உங்கள் ராசிக்குள்ளர சூரியன், உங்கள் ரோகத்தை யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன், லாபத்தை கொடுக்கக்கூடிய லாபாதிபதியான செவ்வாய், இவர்கள் மூவருமே சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இப்படி உங்களுடைய வாழ்க்கையிலே கலந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். எல்லாரும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கும்போது புத்தி தடுமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் பண விஷயத்தில் எந்த விதமான குறைகளும் இருக்காது. உங்கள் ராசி இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு கொஞ்சம் உடல் உபாதைகளை கொடுத்து ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுத்தாலும் உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்திலே அமர்வது ரொம்ப சிறப்பானது. திரவிய லாபம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட லாபங்களை கொடுப்பார். ஆபரணங்கள், ஆடை சேர்க்கைகள், சௌக்கியங்கள் இதெல்லாம் கொடுப்பார். அதனால் நல்ல சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஆறாம் இடத்திலே மறைந்து கொள்ளக்கூடிய வக்கரகதியில் இருந்த குருவினாலே நல்ல விதமான வாழ்க்கைகளும் நிறைய மாற்றங்களும் உண்டாகக்கூடிய நாள் இன்று. ஆறு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சிவனின் வழிபாடும் சிறந்த பலனை உங்களுக்கு தொடர்ந்து தரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி நண்பர்களே. ராகு உங்கள் ராசிக்குள்ளே இருக்க குருவினால் பார்க்கப்படுகிறது. வக்கர குருவின் பார்வை அந்த ராகுவின் தன்மையை பெரிதாக்கிவிடும். அப்படி மனதிலே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தின் எல்லைக்கே செல்லக்கூடிய நாளாக அமைக்கிறது. தொழில் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய தொழிலினுடைய அனைத்து விதமான இன்ட்ரெஸ்டட் ஃபேக்டரியும் கொண்டு வரக்கூடிய செவ்வாய், அப்படிப்பட்டவர் உங்களுடைய ராசியின் பன்னெண்டாம் இடத்துல வந்து வருகிறார். சூரியனுடன் சேர்ந்து அஸ்தங்கமாய் உட்காருகிறார். சுக்கிரனும் இருக்கிறார் அந்த இடத்துல. அதனால் பன்னெண்டாம் இடமானது தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றங்களை கட்டுப்படுத்தும். ஆனாலும் இன்றைய நாள் லாபஸ்தானத்துக்குள்ளே சந்திரன் இருக்கிறார், புதனுடன் சேர்ந்து அமர்கிறார். அதனால் உங்களுக்கு லாபங்கள் வரும். நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைகள் வருவதற்கான வாய்ப்புகள், மனதிலே காரியங்களை வெற்றி கொள்ளணும்ன்ற எண்ணங்கள், அதனால் வெற்றி நிச்சயமாக செயல்பாடாக மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே சிவபெருமானை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் உங்களுக்கு இன்பமும் செல்வமும் வளங்களும் என்றும் நிலைபெற செய்யட்டும். வணக்கம் மீனராசி நண்பர்களே. எதையும் காரியங்களை சாதித்து விட வேண்டும் என்ற உறுதியுடன் இருக்கக்கூடிய உங்களுக்கு இன்றைய ஸ்திரவாரமான சனிக்கிழமை, அதுவும் உழவர் திருநாளான இன்று நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் லாபமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துலையே சூரிய பகவான் உட்கார்ந்துடுறார். அப்போ வெற்றி நிச்சயமாக இருக்கும்போது நிச்சயமாக எடுத்து செவ்வாய் உட்கார்றார், பணம் வரும். சுக்கிரன் உட்கார்றார், நல்ல சாப்பாடு எல்லாம் உண்டாகும். தொழில் அப்படிங்கிற இடத்துல சந்திர பகவான் புதனுடன் சேர்ந்து அமர்கிறார். தொழில் ஸ்தானம் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். கொஞ்சம் விரயங்கள் உண்டு, செலவுகளையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. ஆனாலும் உங்களுக்கு அந்த செலவுகள்லாம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள்களாக இருக்கிறதுனால சந்தோஷமான செலவுகளை கொடுக்கும். குருவின் பார்வையினால் விழுறதுனால சுப செலவுகளாக மாறும். வீட்டில் எல்லாம் நல்ல காரியங்கள்லாம் நடக்கிறது. அதனால் புதிய காரியங்கள் எல்லாத்தையும் நல்லா கொண்டு வரலாம். குடும்பத்தில் குழந்தைகளுடைய கல்யாண காரியங்கள் எல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான இடப்பெயர்ச்சிகள், பிரயாணங்கள், இதெல்லாம் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக அமைவதனால எல்லாத்தையும் வார்ம்லி welcome பண்ணக்கூடிய நாள் இன்றைக்கு. ஒன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே சிவபெருமானை வழிபாடும் நல்லதொரு பலனை உங்களுக்கு தரும். வாழ்க வளத்துடன்.